கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, ஐயம் விட்டு வந்தால் பசியும் தெரியாது.
அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். இன்று ஒரு வித்தியாசமான வீடியோவோடு வந்துள்ளேன். ஐயமிட்டுண் நூறாவது நிறைவு விழா அண்மையில் பண்டத்தரிப்பு ஜசிந்தா ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் கௌரவ திரு வேதநாயகன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். அந்த வகையிலே ஆசிரியர்களின் வில்லுப்பாட்டு கச்சேரி ஒன்றும் இடம்பெற்றது. இந்த வில்லுப்பாட்டு நம்ம நம்மவர்கள் மத்தியிலே அருகி வருகின்ற காலகட்டத்திலே ஐயமிட்டுண் என்ற நிறுவனத்தின் செயற்பாடுகளை தமது வில்லுப்பாட்டின் மூலம் அழகாக ஆசிரியர்கள் அரங்கேற்றினர். வாருங்கள், அந்த காணொலிக்கு செல்லலாம். அதற்கு முதல் என்னுடைய C N H R என்ற யூடியூப் சேனலை பல பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கின்றீர்கள். எனவே சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வருக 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 ஆளுநரோடெங்களை வலய கல்வி பணிப்பாளரையும் இலக்கு பல்கலைப்பீடாதியுடன் எங்கள் உயிரியல் ஆசானையும் அன்புடனே வரவேற்போம். அவர் தாழ் பணிந்தார் பணிவோம். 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 அன்புடனே வரவேற்போம். அவர் தாழ் பணிந்தார் பணிவோம்.
சமூகம் இங்கே உம்மை வரவேற்க கூடியதே. உண்மை நன்றி உள்ளம் மகிழ உணர்வு கொண்டே வரவேற்போம். கற்றவரே உற்றவரே சபையோரே உங்களையும் வரவேற்று உளமது மருகிற பெருக வருக வருகவே வருக வருக வருகவே வருக வருக வருகவே வருக வருக.
ஐயமொட்டன் தோட்ட நிதியத்தினுடைய ஸ்தாபகர் திரு செல்வராசா முரளிதரன் அவர்களும் நினைவு சின்னத்தினையும் பொன்னாடையும் பொறுத்து கௌரவிக்கின்ற நிகழ்வு இப்பொழுது இடம்பெற இருக்கின்றது. அவருடைய எமது கல்லூரி முதல்வர் கல்லூரி மாணவன் அவர்கள் மலர் மாலை அணிவிக்கின்ற நிகழ்வு இப்பொழுது இடம்பெற இருக்கின்றது. இந்திய விழாவின் விருத விருந்தினர் கௌரவ ஆளுநர் வடமாகாண திரு நாகலிங்கம்
ஆனைமுகன் ஆறுமுகன் அம்பிகை பொன்னம் பலவன் ஞானகுரு வாணிபதம் நாடு. தந்தன என்று சொல்லியே வில்லினில் பாட வில்லினில் பாட ஆமாம் வந்திடுவாய் கணபதியே, வந்துடுவாய் கணபதியே. வாணி சரஸ்வதியே சரஸ்வதியே சரஸ்வதியே, கேட்டவரம் தருவாய், ஆமாம் கேட்டவரம் தருவாய். சபையில் உள்ள பெரியோரே தாய்மாரே தந்தை மாறே,
மாறே தந்தை மாறே,
ஐயா மாறே அம்மா மாறே,
ஐயா மாறே அம்மா மாறே,
அண்ணன் மாறே தம்பி மாறே,
அண்ணன் மாறே தம்பி மாறே,
உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். எமது வில்லிசை நிகழ்ச்சியில் சொற்குற்றம் பொருட்குற்றம் எக்குற்றம் இருந்தாலும் அவற்றை குற்றம் நீக்கி குணம் நோக்கி மன்னித்து ஏற்றருள வேண்டும் என்று மிகுந்த பணிவுடன் வேண்டுகின்றோம்.
நிப்பாட்டுங்கோ அண்ணே, நிப்பாட்டுங்கோ. இப்ப நீங்க என்னத்தை பற்றி சொல்ல வாரீங்க?
தம்பி, நீ எடுத்த வச்சுக்கு ஒவ்வொரு நாளும் இப்படித்தான் அவசரப்படுறது, கொஞ்சம் போறப்பா. இப்ப வந்து அமர்ந்திருக்கிற சொல்றேன் கேளுங்க வடிவா. இந்த அற்புதமான இனிய நன்னாளிலே இங்கு ஒன்று கூடியிருக்கின்ற அனைவருக்கும் எங்களுடைய அனைவருடைய வணக்கங்களையும் கூறிக்கொண்டு எங்கள் மழலை செல்வங்களை மகிழ்ச்சிகரமான வாழ்வும் வளமும் வளம் குறையாமல் எங்கள் எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரங்களாக வளர்த்தெடுக்க உணவு முக்கியமானதல்லோ. அந்த உணவினை எமது பாடசாலைக்கு வழங்குகின்ற அந்த ஐயமுட்டு நிறுவனம் பற்றி தான் கூற வந்திருக்கின்றேன்.
அண்ணன் ஐயமுட்டு அது இந்த ஆத்திசூடி தானே?
ஓம் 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 ஓம். இது ஔவையார் எழுதிய ஆத்திசூடி.
பிள்ளையே, நீங்களும் இப்ப அந்த ஆரம்ப பிரிவுன்றதை எடுத்து காட்டுறீங்களா அடிக்கடி? இந்த ஐயா முட்டில இந்த ஆத்தி சூடி ஆத்தி சூடி என்று படிச்சு படிச்சு இப்பவும் அதெல்லாம் நிற்கிறீங்க. வடிவா கேளுங்க, ஐயமுட்டில் என்று சொல்லப்படுவது
ஆமாம்.
இல்லை என்று சொல் வருபவர்களுக்கு உணவை கொடுத்த பின் உண்பதுதான் ஐயம் விட்டு உண். விளங்குறேன்.
ஓ
ஆ,
அண்ணே, அப்ப என்ன ஆத்திசூடி பற்றிய கூற வந்திருக்கிறீங்க?
இப்பதான் சொன்ன நான் அந்த ஆரம்ப புள்ளிகள் மாதிரி இருக்காதே கொண்டு வடிவா கேளுங்கோ. இல்ல இல்ல, இந்த பாடசாலைக்கு உணவினை வழங்குகின்ற ஐயமிட்டன் அமைப்பின் செயற்பாடு பற்றி கூற வந்திருக்கின்றோம்.
அண்ணன் ஒரு பாட்டுல இழுத்து விடுங்கோவன்.
இந்த புள்ளை அடிக்கடி நுள்ளி கொண்டிருந்த நான் நினைச்சேன் ஏதோ என்ன கேட்க போதண்டு. இப்ப பாட்டா கேட்டுட்டுது. சரி, இனி என்னத்தை கேட்குதோ இருக்கல, பாப்போம் இருக்கா பாட்டு எடுத்து விடுவோம். ம்
அடுத்து விடுங்க அண்ணே.
கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, ஐயம் விட்டு வந்தால் பசியும் தெரியாது.
கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, ஐயா மட்டும் வந்தால் பசியும் தெரியாது.
ஒன்றிலிருந்து ஐந்து உணவை பெறுவதால் ஆறில் இருந்து பதினொன்று உணவை பெறுகிறது.
அமைப்போ குருவுக்கு நல்லா அமைக்க தெரியும் போல. அதுதான் அமைப்பு பற்றி சொல்ல போறார் போல. பொறுங்கோ, கொஞ்ச நேரம் இருந்து பார்த்து கேட்போமா?
அப்ப இன்றைக்கு ஒரே கிளுகிளுப்பாத்தான் இருக்க போகுது.
ம், நீங்கள் எல்லாம் கிடுகிடுப்பா வந்திருக்கிறீங்களன்றதுக்காக இங்க நான் கிடுகிடுப்பா ஒன்றும் செய்ய இயலாத புள்ள. இப்ப வடிவா கேளுங்கோ, நாங்கள் இன்றைக்கு இந்த அமைக்கிறதை பற்றியும் பார்க்கல, கிடுகிடுப்பை பற்றியும் பார்க்கல.
அண்ணே, அப்ப கணிதத்துல வார அமைப்பே.
புள்ள சொல்லுறேன் சொல்லுறேன், அமைப்பு என்று சொன்னால் ஓர் நிறுவனம், நிறுவனத்தை பற்றி தான் கதைக்க போறோம்.
அது என்ன நிறுவனம்?
ம், இந்த புள்ள பக்கத்துல நான் பார்க்கிறேன், அப்போதையும் அவசரப்படுகிறது. அவசரப்படாத புள்ள, நான் சொல்லுவேன் தானே, வடிவாக்கு. நிலை மாறும் உலகிலே நியமில்லா வாழ்க்கையே, நிலை மாறும் உலகிலே நியமில்லா வாழ்க்கையே, பொய்யாக பொருள் தேடி புறம்பாடி அலைகிறோம். பொய்யாக பொருள் தேடி புறம்பாடி அலைகிறோம். போரென்ற பெயர்தனிலே பொருள் அனைத்தும் சிதறவே, போரென்ற பெயர்தனிலே பொருள் அனைத்தும் சிதறவே, கனத்தெழுந்த மனத்தோடும் கல்வியை கற்றிடவே, கனத்தெழுந்த மனத்தோடும் கல்வியை கற்றிடவே, காயம் இங்கு வருகிறதே, காயம் இங்கு வருகிறதே, காயம் இங்கு வருகிறதே, காயம் இங்கு வருகிறதே, ஊரறியும் உலகறியும் வாயிருக்கி வயிறிருக்கி, ஊரறியும் உலகறியும் வாயிருக்கி வயிறிருக்கி, வாயிருக்கி வயிறிருக்கி வாழுகின்ற வாழ்க்கை இது. வாயிறுக்கி வயிறிறுக்கி வாழுகின்ற வாழ்க்கை இது. இவ்வாறாக
ஆமா.
குடும்ப கஷ்டத்தாலே வாயிலிருக்கி வயிறிருக்கி வாழுகின்ற பிள்ளைகள் பாடசாலை பற்றி யோசிப்பதே இல்லை.
ஆமா, யோசிப்பதே இல்லை.
சீ, அது பற்றி யோசிப்பதே இல்லை.
ஓ, எனக்கு பள்ளிக்கூடம் போறதென்றாலே பயம். அங்கே ஒரு அடியும் பேச்சும் தான்.
ம், இப்ப கணக்கா பிள்ளைக்கு தெரியும், அடிச்சால் பிரச்சனை, குட்டினா பிரச்சனை, பேசினா பிரச்சனை என்று. நீ ஏன் புள்ள அதுக்கெல்லாம் பயப்படுற? இப்ப புரிஞ்சு வருங்கள். ஏனென்றா எல்லாம் ஒன் ஒன் நைனுக்கு அடிக்கலாம் வடிவா, சரியோ? ஆனால் வடிவாக்கள் புள்ள நிறுத்தி நீ கதைக்கிறத கோவில்ல கற்பக்கிரம் இருக்கல்லோ, அது பற்றி தெரியுமல்ல எனக்கும்.
அண்ணே, அப்படி என்றா ஆதி மூலம் தானே?
என்ன எல்லாருக்கும் அந்த எட்டி எட்டி பார்ப்பீங்க அந்த அது மூலமோ?
அதுதான் பிள்ளை, நீ சரியான கெட்டிக்காரி. நீங்க வேலைக்கே வந்திருக்கணும் முன்னுக்கு பரவாயில்லை. டக்குன்னு பிடிச்சிட்ட கற்பூர மூளை பிள்ளைக்கா. அந்த கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற சிலை எவ்வளவு அடி வாங்கினாலும் எல்லோரும் ஏங்கி பார்க்கின்ற சிலையாக இருக்கின்றது அல்லவா? அப்படித்தான் நீங்களும்.
ஆமாம்.
அப்ப நாங்களும் என்னென்ன உளியால புட்டு வாங்கணும்ன்றீங்களோ? நல்ல கதையாத்தான் கிடக்குது.
ம் இந்த பிள்ளைக்கு அவசரம் தான். வடிவாக்களுங்கோ, அவசரப்படாதீங்கோ. எல்லாத்துக்கும் இப்படி ஆசிரியரால் பாடசாலையில் ஒழுங்காக்கப்பட்ட பிள்ளைகள் தான் நாளை ஊர் போற்றுகின்ற பெரியவர்களாக அமர்கின்றார்கள். பார்க்க தெரியலையே, ஊர் போற்று அமர்ந்திருக்கிறேன். எப்படி இருந்திருப்பின பாருங்க. அந்த காலத்துல அடி வாங்கி இருப்பின, பேந்தி வாங்கி இருப்பின, அல்ல ஒழுக்கத்தோட இருப்பின. அன்றைக்கு நாங்கள் இவரை கூப்பிடுறோம் என்ன?
இப்ப ஒன்றுமே இல்ல உதுக.
ஆ ம்
அப்படி இப்படி கஷ்டப்பட்ட பிள்ளைகள் எப்படி பின்ன பள்ளிக்கூடம் போறதண்ணே?
வடிவா கேட்கிறேன் பாருங்கோ. நீங்க அந்த காலத்துல படம் என்ன கஷ்டப்பட்டிருப்பீங்க, இப்ப எல்லாம் எப்படி போறேன்னு பாருங்கோ. வந்ததையா வந்ததையா பசி போக்க வந்ததையா, தந்ததையா தந்ததையா உணவை அள்ளி தந்ததையா, பள்ளியிலே படித்திடவே பாங்குடனே கற்றிடவே, துள்ளி வரும் சிறுவரெல்லாம் துடிப்புடனே இயங்கிடவே, என் சான் வயிற்றினையே ஏற்புடனே நிரப்பினிக்க, ஐயமுட்டன் வந்ததையா ஐயமுட்டன் வந்ததையா. இவ்வாறாக ஐயமிட்டன் வந்து எங்கள் பாடசாலை மாணவர்கள் பசியோடு படிக்காமல் பாங்கோடு படிப்பதற்கு உணவை கொடுக்கின்றார்கள்.
ஆமாம். ஆமாம், உணவை கொடுக்கின்றார்கள்.
அது எங்கட பாடசாலையில மட்டுமா உதவுது?
பிள்ளை வடிவாக்கள் இல்லை இல்லை, இது யாழ்ப்பாணம் தொடக்கம் இலங்கை முழுவதும் இருக்கின்ற பாடசாலைகளை தெரிவு செய்து அவர்களுக்கும் வழங்குகின்றது.
பொறுங்கோ பொறுங்கோ, என்ன புட்டே கொடுக்க போயினாங்க? இந்த புட்டண்டா வேண்டாம், யாழ்ப்பாணத்துல புட்டுத்தான் பிரபல்யமான உணவு.
ஓ, புட்டுத்தான் பிரபல்யமான உணவு.
ஓ, இங்க பார்க்க தெரியல, புட்டை சாப்பிட்டு இப்படி இருக்கிற புட்டு குழலியே இருக்கிறேன் இல்ல. யாழ்ப்பாணத்துல புட்டு தான் பெருசு. அந்த யாழ்ப்பாணத்து புட்டை பற்றி உங்களுக்கு தெரியும் தெரியாது. நான் வந்து இருக்கேக்கி அந்த தொங்கல் இருக்கிற புட்டை என்ன கிள்ளினது. எனக்கு ஒரு பாட்டு தரணுமாண்டு, எனக்கு ஒரு பாட்டு தரணுமாண்டு.
என்ன கிள்ளினது? ஆ ஆ ஆ ஓ
ஏனெண்டா அந்த யாழ்ப்பாணத்து புட்டு இருக்குல்ல, அந்த புட்டுக்கு ஒரு பாட்டு ஃபேமஸா இப்ப யூடியூப்ல போய் கொண்டிருக்குது.
ஓ ஓ ஓ
அத இந்த புள்ள நல்லா பாடுமான்னு என்ன சொன்னது, எனக்கு ஒரு சந்தர்ப்பம் தானே என்று. நான் கொடுக்கத்தானே வேணும், ஒரு காப்பு கொடுத்து பார்ப்போம் என்ன.
பிள்ளையக்கா பாடி காட்டுங்க பிள்ளை.
ஆ
கொத்தி வையல ஆத்தி நீத்து பட்டியில பட்டியில கோபம் வைக்கும் வீட்டு சட்டியில.
கொத்தி கையன ஆக்கி வீட்டு வழியில வெட்டியில போகும் வரைக்கும் நாங்கள் புட்டு சட்டியில.
வெளிநாடு போனால் என்ன, வேற்று கிரகம் போனால் என்ன, யாழ்ப்பாணி
நாடு போனால் என்ன, வேற்று கிரகம் போனால் என்ன,
யாழ்ப்பாணி சுகேசில புட்டு பானை இருக்கும்.
யாழ்ப்பாணி சுகேசில புட்டு பானை இருக்கும்.
பீட்சாவோட பேகரும் ஆயிரம் தின்றால் என்ன, புட்டு கொஞ்சம் தின்றால் தானே எங்களுக்கு சமிக்கும்.
பீட்சாவோட பேகரால் ஆயிரம் தின்றாலும் புட்டு கொஞ்சம் தின்றால் தானே எங்களுக்கு சமைக்கும்.
ஆயிரம் தின்றால் என்ன, புட்டு கொஞ்சம் தின்றால் தானே எங்களுக்கு சமிக்கும்.
ஆ.
ம் இங்க புட்டு சாப்பிட்டு ஒரு அப்படின்னு பார்க்க தெரியுது.
அதுக்கு அதுக்கு நேரம் செமிச்சு போச்சு உனக்கு.
ம் எல்லாம்
வேற விதமான ஏதோ புட்டோ.
இது சாதாரண குடல்ல, இது பெருங்குடலுக்கு சத்தம் வர மாதிரி கிடக்குது. சரி, நாங்க வா. இப்ப என்னன்னு சொன்னா, நாங்கள் புட்டும் கொடுக்கல, பீட்சாவும் கொடுக்கல, தம்பி பேர்கரும் கொடுக்கலையா? சரியோ, அவர்கள் மாணவர்களுக்கு சோறும் கறியும் வழங்குகின்றார்கள்.
அண்ணே, அப்ப என்ன கடையிலயோ இல்ல ஹோட்டல்லையோ எடுத்து குடிக்கணும்? இப்ப அதுதானே சுகமான வழி.
இ- அது சரி தம்பி, காலம் மாறி போச்சுது. இப்ப உடனே சாப்பிட்ட முன்னம் எல்லாம் டக்கு டக்குன்னு போன் பண்ணினா எல்லாம் கதை கொண்ட எல்லாம் வருகுது. இப்ப இந்த நடைமுறை அப்படி இல்லையே. போ, இது என்ன வடிவாக்கணுமோ, இந்த பாடசாலையில உணவின சுகாதார முறைப்படி சட்டம் எப்படி சொல்லுதோ அப்படித்தான் கொடுக்கணும். எங்க லட்சம் மாதிரி கொட்டரை எடுத்து போட்டு போய் நாளைக்கு செஞ்சு வச்சவர் வந்து நிப்பார், அங்க என்ன பிள்ளைக்கு விரதமா நீங்க என்ன பாத்துறீங்களே. அப்ப நாங்க அவருக்கு பதிலட்ட சொல்லணும் இல்லை.
ஓ ஓ ஓ ஓ அப்படித்தான்.
அப்ப சுகாதார முறைப்படி தானே நான் கொடுக்கணும் சாப்பாடு. அப்ப அப்படித்தான் நாங்களும் குடிக்கணும் சாப்பாடு.
ஓமோ ஓமோ, சரியா சொன்னீங்களே அண்ணா, நீங்கள் தான்.
வடிவா
அப்ப பாட்டுல சொன்னா நல்லா இருக்கும்னு பாக்குறேன் பாருங்க. ஒருக்கா. உழவு செய்யும் நம் நாட்டில் உணவு வகைகள் மாறிடுச்சு. தூய உணவு இருக்கும் போது துரித உணவு கேட்கிறியேன். உழவு செய்யும் நம் நாட்டில் உணவு வகைகள் மாறிடுச்சு. தூய உணவு இருக்கும் போது துரித உணவு கேட்கிறியேன். இவ்வாறாக பாஸ்புட் வந்து எங்கட ஆரோக்கியத்தை தொலைச்சதுதான்.
ஆமா.
உங்களுக்கு தெரியுமே, ஒரு கேட்ட பக்கத்துல இருக்கிற மங்களத்தை அடிக்கடி மூன்று மாதத்துக்கு ஒருக்கா கிளினிக்கு போவேன் கொப்பியோட. முப்பத்தி ரெண்டு கொப்பி முடிஞ்சது வரையும். வயசு ஒன்று ஐம்பத்தி ரெண்டாயிரத்து முப்பத்தி ரெண்டு கொப்பி முடிஞ்சது.
என்ன உங்களுக்கு தெரியும்?
அண்ணே இவர்தானோ இவர்தானோ
இவர இவர அடிக்கடி கிளினிக்கு போவேன்.
என்ன என்ன
அந்த பாவம்.
ஆரோக்கியத்தை இழந்து இந்த பாஸ்புட்டால வந்த பின்ன நான் சொல்றேன், நான் ஐயா கட்டின மனுஷன் வடிவா சொல்லு, நல்ல வடிவா ஆரோக்கியமா சாப்பாட்டை தாவண்டு. இங்க பார்த்தா விடிய வரைக்கும் நூடுல்ஸ். ஏனெண்டா அவ இன்னும் எழும்பிலையப்பா, என்ன செய்யறதுன்னு கேட்பேன்.
அது அவர் உள்ளதா சொன்னார் சார்.
நான் சொல்றது அது சரி. அப்ப இப்ப யாரு யாரப்பா உண்டு?
ஏன் வந்து கையில வெளியே
ஓ சரி சரி, நாங்க வருவோம் இங்கே. சரி.
ஆமா, இப்ப எல்லாரும் பிஸியான வாழ்க்கை தான். எல்லாமே குயிக்கா தான் இருக்கிற இந்த உலகத்துல. Fast food, quick cash, quick sim, quick love, quick marriage, quick divorce, எல்லாமே இப்ப குயிக்கா தான் இருக்குது.
ஐயோ, அதெல்லாம் போய் இப்ப நான் சொல்றேனே பிள்ளை, டக்குன்னு நீ ஒரு நம்பர் அமர்த்தினீங்கன்னா அடுத்த நம்பருக்கு மெசேஜ் வரும், டிவோர்ஸ் ரைட் மேரேஜ் மேரேஜ் எல்லாம் அப்படிதான் போட்டுது. ஆனா வடிவா கேள்வி இது பொறு பொறு விட்டா அப்படியே குயிக்கானி போயிடுவா போல இருக்குது. இப்ப என்னன்னு சொன்னா அந்த பாடசாலையில உணவின சுகாதார மாதிரி முறைப்படி தயாரித்து தான் அந்த ஒழுங்குதான் குடிக்கணும். இப்ப சமைக்கிறவர் வந்து சுகாதார முறை இருக்கணும், அதை அவதானிக்கிறது, உணவு சரியா கொடுக்கணையோ, நல்ல உணவு கொடுக்கணையோ, ஆரோக்கியமான எல்லாத்தையும் பார்த்து தான் செய்யணும்.
ஓ ஓ
அங்க
ஓ ஓ அப்படி அப்படியா? நல்லந்தான் சார். உங்களை எல்லாத்தையும் கவனிச்சு கொடுத்தோம்னா எல்லா பிள்ளைகளும் நல்ல சந்தோஷமா சுகாதார முறைப்படி இருக்குங்களப்பா.
ஓம்பிள்ள நீ சுகாதார வீரன்ற வடிவா காட்டி போட்டாங்க ம்.
ஐயோ ஐயோ ஓ
அது மட்டுமல்லாமல் இரு வாரங்களுக்கு ஒரு முறை சூம் தொடர்பாடல், அந்த சூம் தொடர்பாடலூடாக நிதி விடயங்கள், வழங்குகின்ற உணவு விடயங்கள், செயற்பாடுகள் பற்றி கலந்துரையாடுவது மட்டுமல்லாமல் ஓயல் மாணவர்களுக்கு மாதிரி பரீட்சையும் நடத்துகின்றார்கள்.
பரீட்சை நடத்துகிறார்கள்.
ஆ, அப்படியா? இவர்கள் சாப்பாடு மட்டுமோ குடுக்கீனம்?
வடிவா கேளுங்கோ பிள்ளை, ஆகம் போட்டிருந்த மாதிரி அப்படி இருக்கக்கூடாது நீங்களும் சரியோ? என்னன்னு சொன்னா இந்த படிக்கிறதுக்கு உணவு மட்டும் போதாது பிள்ளைகள். அப்ப நல்ல வகுப்பறை அவசியம்,
ஆமா, நல்ல
நல்ல கற்றல் உபகரணம் அவசியம், நல்ல சமூகம் அவசியம்.
அண்ணன் சமூகமோ அதுக்கு நாங்கள் எங்கே என்ன போறது?
சமூகம் தான் பிள்ளைகளை, ஒரு சமூகம் தான் பாடத்திட்டத்தை வடிவா கொண்டு நடக்கிறது. அந்த சமூகங்களை இருக்கிறவரை தான் நாங்கள் இப்படி ஐயப்பட்ட வழியா கொண்டு போறோம். அந்த சமூகங்களை வந்து வழங்குது அந்த
ஆ சரி,
இப்பவே பாருங்க சார், உங்க சமூகம் என்று சொல்ல நல்ல உதாரணம் உங்களுக்கு முன்னாடி பாருங்க பாருங்க.
ஓ இந்த வேலை கொண்டு சொன்னோடனே இப்படி சமூகம் வந்து இருக்குதுன்னு.
ஓ
ஓ
இந்த இந்த புள்ள ரெண்டாவது தரம் எனக்கு ஜாதக கடக்கண்ணால கண்ணை காட்டி போட்டுது. எனக்கு ஒரு இன்னும் ஒருக்கா பாட்டை தர மாட்டேங்களோண்டு ஒருக்கா கொடுப்போம். இந்த பாட்டையும் ஒருக்கா அந்த புள்ள கடத்து போடணுமே.
இனி இந்த பிள்ளைக்கு இந்த பாட்டையும் கொடுத்துட்டு பின்னால ஏத்தி விடுங்க சார்.
பாடுங்க.
ஆமா ஆ பிள்ளைகள் விளாடேம்மா.
வந்தாரை வாழ வைத்து எங்கள் தமிழ் பாடவே.
எங்கள் தமிழ்
பொருள் தந்தாரை சேர்த்து வைத்து எங்கள் குலம் ஓங்குமே. பொருள் தந்தாரை சேர்த்து வைத்து எங்கள் குலம் ஓங்குமே. களைப்படையா கல்விதனை கலைக்காமல் பெறுகவே. களைப்படையா கல்விதனை கலைக்காமல் பெறுகவே. ஐயமிட்டும் திட்டமொன்றை போட்டதுதான் இங்கேயே. ஐயமிட்டும் திட்டமொன்றை போட்டதுதான் இங்கேயே.
அண்ணன், திட்டமோ? அது என்ன திட்டம்?
பிள்ளை, இது சண்டைக்கு போற திட்டம் இல்ல, சண்டை பிடிக்கிறதுக்கான திட்டமும் இல்ல. மாணவர்களுக்கு கல்வி சென்றடைய பென்டிரைவில் வீடியோ கிளிப் வழங்கியமை, விசிட்டர்ஸ் கிளாஸ் ரூம் போன்றவற்றை தந்தார்கள்.
பென் டிரைவ்ல வீடியோ கிளிப்போ?
ஓம் பிள்ளை, இப்ப இந்த பாடசாலையில சில வட டீச்சர்மாருக்கு வருத்தங்கள் சுவையினங்கள் எல்லாம் தானே லீவு எடுப்பின தானே.
ஓ
அப்ப பள்ளியில கொண்டு நடத்துற கஷ்டம் தானே பிள்ளை. அப்ப அந்த அப்படியான நேரத்துல என்ன வந்து அந்த மாணவர்களின் நலன் கருதி பாடங்களை வீடியோ வடிவில வழங்கி அதனை டிவிகள்ல போட்டு காட்டுறது செய்தார்கள். இப்ப செய்தார் உங்களுக்கு புள்ளிய பள்ளிக்கூடங்கள்ல பாருங்க, இப்ப கணக்கு இடங்கள்ல டிவிகளை பூட்டி கிடக்குது. ஏன் தெரியுமே?
ஓமா. ஓ
ஏன் டிவியை பூட்டி கிடக்குது? அது அந்த வராட்டி டீச்சர் கிளிப்பை வீடியோ கிளிப்பை போட்டு விட்டா பிள்ளை சந்தோஷமா பார்த்துக்கணும். ஏன்னா பிள்ளைக்கு வீடியோ கிளிப் பண்ண தெரியும் தானே.
ஆகட்ட. ஓ ஆகட்ட படம் பார்க்குவாங்க.
ஆ
அதுதானே.
இந்த நிறுவனமானது பாடசாலை நடத்துவங்க சமூகம் பாடசாலைக்கு உதவுவதற்காக சில செயற்பாடுகளை செய்தார்கள்.
ஆம், செய்தார்கள்.
என்ன செயற்பாட்டை செய்தவ?
இதுதான் பிள்ளைகள் வடிவாக்குகளுங்கோ. இந்த முன்னு கொண்டு பாத்திரம் இருக்கு பாருங்கோ, ஐயம் மட்டும் அட்சிய பாத்திரம். அட்சியம் அள்ள அள்ள குறையாது. அப்படி ஒரு பாத்திரத்தை வச்சு அதனூடாக சமூகத்திலிருந்து, ஆசிரியரிடமிருந்து, பிள்ளைகளிடமிருந்து மரக்கறிகள் பெறப்பட்டது.
ஒரு நல்ல விடயம். எல்லோரும் இதுக்குத்தானே காத்திருக்கிறோம். இது எவ்வளவு காலமான தொழிற்படுது?
ஓ வடிவாக்கணுங்கோ. எங்கட பிள்ளைகளின் கல்வியையும் ஆரோக்கியத்திலும் வாழ வைக்கும் ஐயமுட்டு நிறுவனம் இன்றைக்கு நூறாவது வாரத்தை எமது பாடசாலை கொண்டாடுகின்றது. சும்மா இல்ல புள்ள, இங்க கணயத்துல புலியான புள்ளை இருக்கிறாள். புள்ள நூறாவது வாரம் மட்டும் எத்தனை வருஷம்?
நூறாவது சொல்றேன், ரெண்டு
ஓ, ரெண்டு வருஷத்துக்கு
ரெண்டு வருஷமாச்சு
வருஷம் ரெண்டு கிழமை.
ஆ புலி கணக்கில புலி சொல்லிட்டார், ரெண்டு வருஷத்தை தாண்டிட்டேன். அப்ப இப்ப ரெண்டு வருஷமா நடத்தினீன்னு சொன்னா சும்மா சாதாரண விஷயமே. இந்த நூறாவது வாரத்தை நாங்கள் என்ன செய்கிறோம்? எங்கட பள்ளிக்கூடத்துல கொண்டாடுறோம் நூறாவது வாரத்தை.
அண்ணன் அப்ப அதற்கு அந்த பாட்டுல சொல்லித்தானோ அண்ணன் கேட்டு பார்ப்போம்.
ஏய், மங்கள மண்ண பக்கத்துல இருந்து பாட்டு பாட்டு ஒரு கருத்துல கிடக்கு.
ஆமா.
ஒருக்கா பாட்டை எடுத்துருவோம் என்ன?
எடுத்து விடுங்க ஒரு
நூறு வாரம் இந்த ஐயமுட்டன் விழாவை ஜசிந்தாவில் கொண்டாடுவோம். நூறு வாரம் இந்த ஐயமுட்டன் விழாவை ஜசிந்தாவில் கொண்டாடுவோம். காலம் முழுதும் ஐயமுட்டன் வாழ கவி பாடுவோம்.
நூறு வாரமோ எவ்வளவு பிரச்சனைகள் வந்திருக்கும் போல என்ன?
சாதாரண வீட்டை ஒரு நாளைக்கு சமைக்க விடிய கூட பிரச்சனை வருது. மனுஷி விடியத்தான் சொல்லுவாள், அப்பா புளி இல்லையப்பா, ம் விடியங்க புளிக்கு போறது, வெங்காயம் இல்லையப்பா, தேங்காய் இல்லையப்பா. இப்ப பாத்தீங்களா வீட்டிலேயே கூட பிரச்சனை இருக்கு. என்ன மங்களத்தை?
ஓமா
அப்ப வீட்டிலேயே ஆயிரம் பிரச்சனை வரைக்கும் ஒரு நிறுவனம் செய்யுங்க கூட பிரச்சனை வரும்.
அதான்.
எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கு நூறாவது வாரத்தை கொண்டாடுறதுன்னு சொன்னா அந்த நிறுவனம் சாதாரண நிறுவனமோ?
இல்ல இல்ல, அது சாதாரண நிறுவனமே இல்லை.
ஒரு சாதாரண இல்லையப்பா.
ஆ
அப்பா
அப்ப அது போல அந்த பேருதவி நாங்கள் பெற ஊரிலிருந்து ஊர் வந்து வழி செய்த வாரியத்தி வள்ளல் முரளிதரன் ஐயாவுக்கும் அவரது பாரியாருக்கும் ஒரு மனமார்ந்த நன்றிகள். அது மட்டுமல்ல, அவரோடு ஒத்துழைப்பு வழங்குகின்ற ஏறுவன் ஐயாவுக்கும் ஒரு மனமார்ந்த நன்றிகள். அவர்களோடு துணை நின்று உழைக்கின்ற ஐயமுட்டன் சார் நிறுவனத்தில் இருக்கின்ற அனைத்து ஊழியர்களுக்கும் ஒரு மனமார்ந்த நன்றிகள். நன்றி சொல்ல உமக்கு வார்த்தை இல்லை எமக்கு, நாம் தான் தயங்குகிறோம். நன்றி சொல்ல உமக்கு வார்த்தை இல்லை எமக்கு, நாம் தான் தயங்குகிறோம். காலமுள்ள வரைக்கும் காலடியில் இருக்க நாம் தான் விரும்புகிறோம். காலமுள்ள வரைக்கும் காலடியில் இருக்க நாம் தான் விரும்புகிறோம். நெடுங்காலம் நாம் புரிந்த தவத்தாலே நீர் கிடைத்தீர். நெடுங்காலம் நாம் புரிந்த தவத்தாலே நீர் கிடைத்தீர். நேரில் வந்த ஆண்டவரே.
அண்ணன் நன்றி மட்டும் சொன்னா காணுமோ?
ஏ எங்கட மங்கள மண்ண பக்கத்துல இருக்கிறார், கூப்பிடுவோம் அவர்.
கட்டாயம் அவரை புனைக்கு அவரு
இல்லாட்டி உங்களுக்கு சரி வராது.
மெதுவா மெதுவா மங்களம் அண்ணையும் கூப்பிட்டீங்களா?
இங்கே அப்பவும் அப்படித்தான், இப்பவும்.
இப்ப அப்படித்தானா?
அங்கால பக்கத்துல இருக்கிறவைக்கு புற நிப்பினா
சரி பாடுங்க,
ஓ, இப்ப எல்லாரையும் கூப்பிட்டு
அவருக்கு அவையையும் கூப்பிடுங்க அண்ணே.
எல்லாரையும் கூப்பிடுங்க.
ஒரு மங்களத்தை வச்சு விடுவோம். சரியே?
சரி சரி.
இதோட மங்களத்தை முடித்துக்கொண்டு இப்படியே என்ன அவையிலும் போகணும் தூரம். அவர் சேர் சேரும் கணக்கா பிஸியான வேலை இருக்கிறார்.
சரி சரி
எல்லாரும் இந்த சேர் அவையில கணக்கு தேட வேணும் என்ன?
சரி, நீங்க போயிட்டாரா?
ஓ ஆ
நீங்க போய்.
சரி. ஓ.
மங்களம் மங்களம் மங்கள ஜெப மங்களம் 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 மங்கள ஜெப மங்களம் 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 மங்கள சுப மங்களம் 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 ஜெப மங்களம் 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 மங்களம். மங்களம்.